ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு அழகான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதில் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல கேட் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து லைட் செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன்லேயே நல்ல ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சிமெண்ட் ரோட் போட்டு நல்லாவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 5 lakhs வருங்க. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வருங்க. லொக்கேஷன் பார்த்தலாம், கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டரு, உங்களுக்கு வந்து குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில், அனகாபுத்தூர் இங்கேருந்து நியர்பை, பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் வருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. ஷூ ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டில் பார்த்த மாதிரி நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் லாக் கூட இது வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து இந்த டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்டைலிஷாகவும் அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழகாக நல்லா கீழே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க இந்த பூஜை ரூமு. அதுக்கு ஒரு டோரும் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு fall ceiling, fan fitting, light fitting எல்லா ஃபிட்டிங்கும் போட்டே வந்து கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஸ்பைஸ் ரேக்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கீழே இருக்க ஒரு பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் வுட்டில் டோரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. WPC door போட்டு உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாகவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற 2 பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ இது வந்து கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஃப்ட்டும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இந்த பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டு ஒரு 5க்கு 8ன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே வந்து இருக்குங்க. ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் இந்த பால்கனியும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு வீடாக சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பெட்ரூம். தேர்ட் பெட்ரூம் ஒரு டோரு, நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூம் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங்கு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட சூப்பராக இருக்குங்க. இதில் ஒரு WPC door போட்டு இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா வந்து அழகாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.